நீங்கள் KFC chicken லவரா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். This me Dr Pavithra, Homoeopathy Consultant and Medical Astrologer. KFC chicken வந்துட்டு pregnant ladies, infants below 12 months இருக்க பேபிஸ் யாருமே சாப்பிடக்கூடாது. அப்படி என்னதான் இருக்குது அந்த KFC சிக்கன்லன்னு உங்களுக்கு தோணுதா? KFC சிக்கனில் வந்துட்டு Monosodium glutamate அப்படின்னு சொல்லக்கூடிய MSG food additive இருக்குது. இது வந்து ஃபுட்டோட ஃப்ளேவரையும் டேஸ்ட்டையும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடியது. இதில் இருக்க ஒரு பியூட்டி என்னன்னு கேளுங்களேன். இதை வந்துட்டு KFCயோட பேக்கேஜஸ்லேயும் போர்ட்ஸ்லேயுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, pregnant ladies, infants below 12 months இருக்க பேபிஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மற்றவங்க எடுக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. வந்துட்டு வேற யாராவது எடுக்கும்போது இது வந்துட்டு ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸை வந்துட்டு அஃபெக்ட் பண்ணும். நெக்ஸ்ட் ஆஸ்துமா இருக்கவங்க இதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணி ஆகணும். நெக்ஸ்ட்டு மெட்டபாலிக் சின்ட்ரோம்ஸை காஸ் பண்ணும், Obesity வரும். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட KFC chicken லவருக்கு இதை ஷேர் பண்ணி சொல்லிடுங்க. Thank you so much.